சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கு அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், எல்லா பக்கமுமே இஸ்ரேலானது தாக்குதலை நடத்தி வருகின்ற நிலையில் மத்திய கிழக்கில் பதற்றமானது உச்ச நிலையில் இருக்கிறது. மறுபுறம் வர இருக்கின்ற அமெரிக்க நிர்வாகம் இஸ்ரேலுக்கு சார்பான நிலைப்பாட்டை எடுக்கும் என்று இஸ்ரேல் தரப்பு நம்புகிறது. பதவியேற்ற முதல் நாளிலேயே இஸ்ரேலுக்கு ஆயுத பரிமாற்றம் மீதான கட்டுப்பாடுகளை நீக்குவதாக நெதன்யாகு உறுதியளித்திருக்கிறார். நியூயார்க்கில் ஐநாவுக்கான ஈரான் தூதரை ரகசியமாக எலான் மஸ்க் சந்தித்திருக்கிறார். இறுதியாக பெரும் எண்ணிக்கையில் குறிப்பிட்ட வகை ட்ரோன்களை தயாரிப்பதற்கு கிம் யோங் உத்தரவிட்டிருக்கிறார். இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் மத்திய கிழக்கில் இஸ்ரேலானது தன்னுடைய தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக லெபனான் தலைநகர் பெய்ரூட்டை சுற்றி இருக்கின்ற பல பகுதிகளில் இஸ்ரேலானது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இதன் காரணமாக அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் நடத்துகின்ற இந்த தொடர் தாக்குதல்களால் பாதுகாப்பே இல்லாத சூழல் ஏற்பட்டிருப்பதாக அந்த பகுதி மக்கள் கூறுகின்றனர். மத்திய கிழக்கில் தற்போது ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா என இரு தரப்பை எதிர்த்தும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. அதிலும் கடந்த சில நாட்களாகவே இஸ்ரேலானது தன்னுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக லெபனான் நாட்டில் இருக்கின்ற ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா படை மீது கடந்த சில நாட்களாகவே இஸ்ரேலானது தன்னுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக லெபனான் நாட்டில் இருக்கின்ற ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா படை மீது தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இதற்கிடையே லெபனானினுடைய தலைநகரான பெய்ரூட்டின் தெற்கே இருக்கின்ற பகுதிகளில் இஸ்ரேல் ராணுவம் இப்போது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அந்த பகுதியில் உள்ள மக்கள் வெளியேற வேண்டும் என்ற எச்சரிக்கை வந்த கொஞ்ச நேரத்திலேயே இந்த தாக்குதல் நடந்துள்ளதால் அங்கு பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. எச்சரிக்கை வந்த சில நிமிடங்களில் இந்த தாக்குதல்கள் நடந்திருக்கின்றன. இதனால் பல மக்களுக்கு அங்கிருந்து வெளியேற போதிய அளவு நேரம் கிடைக்கவில்லை என்றே கூறப்படுகிறது. ஹிஸ்புல்லாவினுடைய கோட்டைகளை குறிவைத்து இந்த தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேல் கூறியிருக்கிறது. இருப்பினும் தாக்குதல் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதும் இடம்பெயர்வதும் அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகமான அல் ஜசீரா செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் தற்போது நடத்திய தாக்குதலால் அங்கு பல கட்டடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பகுதி முழுவதும் சாம்பல் புகை மூட்டம் எழுந்திருக்கிறது. ஹோபேரி என்ற பகுதியில் இஸ்ரேலானது மிக மோசமான வன்முறை தாக்குதலை நடத்தியிருப்பதாக லெபனான் அரசு ஊடகம் தெரிவித்திருக்கிறது. பெய்ரூட்டின் தெற்கு புறநகரில் அமைந்திருக்கின்ற சௌபியாத் அல் அம்ரூசி மற்றும் ஹோபேரி என்ற பகுதிகளை குறிவைத்து இஸ்ரேலானது தாக்குதல் நடத்தியதாக லெபனான் அரசு ஊடகம் தெரிவித்திருக்கிறது. அதே நேரம் தாங்கள் அப்பாவி மக்கள் மீது தாக்குதலை நடத்தவில்லை என்று இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருக்கின்ற மக்களை வெளியேறுமாறு ஏற்கனவே அறிவுறுத்திய பிறகே தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்திருக்கின்ற இஸ்ரேல் செய்தி தொடர்பாளர் அவிச்சாய் அட்ரே அங்கு ஹிஸ்புல்லா உள்கட்டமைப்பு இருந்ததாகவும் அதை குறிவைத்தே தாக்குதல் நடத்தியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி லெபனானினுடைய தெற்கு நகரமான பின் ஜபீல் என்கின்ற நகரிலும் israel கடும் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. israel எல்லையிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற இந்த நகரத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் பல அடுக்குமாடி குடியிருப்புகள் முழுமையாக இடிந்துவிட்டதாகவும் லெபனான் ஊடகம் குறிப்பிட்டிருக்கிறது. அதேபோல் பெய்ரூட்டினுடைய தென்மேற்கு பகுதிகளிலும் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் israel தாக்குதல் நடத்தியிருப்பதாக BBC நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இப்போது இஸ்ரேலானது எல்லா பகுதிகளையும் தாக்குகின்ற காரணத்தால் பாதுகாப்பானது என்று எந்த ஒரு இடமும் இல்லாமல் போய்விட்டது என்று அந்த பகுதி மக்கள் கண்ணீர் வடிக்கின்றார்கள். இதற்கிடையில் வரவிருக்கின்ற அமெரிக்க நிர்வாகமும் டொனால்டு ட்ரம்பும் ஈரான் மற்றும் அதன் அணுசக்தி அபிலாசைகளுக்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை எடுக்கும் என்று israel எதிர்பார்க்கிறது. இது அரபு அண்டை நாடுகளுடன் மேலும் அமைதி ஒப்பந்தங்களுக்கு வாய்ப்பை உருவாக்கும் என்று இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சரவையின் மூத்த உறுப்பினர் தெரிவித்திருக்கிறார். எரிசக்தி அமைச்சரான எலி ஹோகன் ராய்டர்ஸுக்கு அளித்திருக்கின்ற பேட்டியில் லெபனானில் சண்டையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் ஈரான் ஆதரவு குழுவான ஹிஸ்புல்லாவை எல்லையிலிருந்து விலக்குவதற்கும் israel ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கு முன்பை விட தற்போது நெருக்கமாக இருப்பதாகவும் அதே நேரத்தில் israel செயல்படுவதற்கான உரிமையை பேண வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். வரவிருக்கின்ற ஜனாதிபதி ட்ரம்ப் ஈரானுக்கு எதிரான உறுதியான நடவடிக்கையை ஆதரிக்கும் மூத்த அதிகாரிகளை நியமித்து வருகிறார் என்றும் எலி ஹோகன் தெரிவித்திருக்கிறார். ட்ரம்பினுடைய முந்தைய நிர்வாகத்தின் காலம் அதிக பிராந்திய ஸ்திரத்தன்மையால் வகைப்படுத்தப்பட்டது என்று அவர் கூறுகிறார். அவருடைய ஜனாதிபதி பதவியின் முடிவில் ஈரான் மீதான பொருளாதார தடைகள் அணுசக்தி விவகாரத்தில் ஈரானினுடைய நடத்தையை மாற்றுவதற்கு நெருக்கமாக இருந்தன. எனவே ட்ரம்ப் நிர்வாகத்தினுடைய கொள்கை அதை தொடரும் என்று நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். முதலாவதாக ஈரானுக்கு எதிராக உறுதியுடன் செயல்படும் என்று நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இந்த மாத தொடக்கத்தில் இஸ்ரேலினுடைய புதிய வெளியுறவு மந்திரியாக கிரியோடின் சார் நியமிக்கப்பட்ட பிறகு அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் அவருடன் தன்னுடைய முதல் உரையாடலை நடத்தியிருக்கிறார். சாரினுடைய நியமனத்திற்கு ஆண்டனி பிளிங்கன் வாழ்த்து தெரிவித்திருப்பதோடு உரையாடல் ஈரான், லெபனான் மற்றும் காசாவில் மனிதாபிமான முயற்சிகள் உட்பட பல ராஜதந்திர பிரச்சினைகளை உள்ளடக்கியதாக இருந்ததாக கூறப்படுகிறது. இவ்வாறான ஒரு நிலையில் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றவுடன் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் மற்றும் ராணுவ உபகரணங்களை வழங்குவதில் இருக்கின்ற அனைத்து கட்டுப்பாடுகள் மற்றும் தாமதங்களை நீக்குவதாக உறுதியளித்திருப்பதாக இஸ்ரேலிய ஊடகமான சேனல் 12 தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் தேர்தலை தொடர்ந்து israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் தொலைபேசியில் பேசியிருக்கின்ற ட்ரம்ப் ஆயுத பரிமாற்றத்தில் இருக்கின்ற கட்டுப்பாடுகளை உடனடியாக நீக்குவதாக நெதன்யாகுவிடம் உறுதியளித்ததாக கூறப்படுகிறது. நவம்பர் 5ஆம் தேதி தேர்தலுக்கு பிறகு இரு தலைவர்களுக்கும் இடையே நடந்த 3 தொலைபேசி அழைப்புகளில் ஒரு அழைப்பின் போது இந்த வாக்குறுதி அளிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இவற்றுக்கிடையில் நியூயார்க்கில் ஐநாவுக்கான ஈரான் தூதரை ஸ்பேஸ் எக்ஸ் டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் ரகசியமாக சந்தித்து அமெரிக்கா ஈரான் இடையிலான பதற்றத்தை தணிப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்து விவாதித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எலான் மஸ்க் மற்றும் ஈரான் தூதர் அமீர் சயித் இரவானி ஆகியோருக்கு இடையேயான சந்திப்பு நியூயார்க்கில் இருக்கின்ற ஒரு ரகசிய இடத்தில் நடைபெற்றதாகவும் இருவரும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இதுகுறித்து ஈரானிய அதிகாரிகள் அவர்கள் இருவருமே இரு நாடுகளுக்கு இடையிலான பதற்றத்தை குறைப்பதில் கவனம் செலுத்தியது பற்றி விவாதித்ததாக தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த வாரம் உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க அதிபராக தேர்வாகி இருக்கின்ற ட்ரம்புடன் நடந்த தொலைபேசி வாயிலான உரையாடலின் போது டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுடைய உரிமையாளரான மஸ்கும் உடனிருந்ததாக தகவல்கள் வெளியாகின. அதன் பின்னர் டொனால்டு ட்ரம்ப் அரசினுடைய செயல்திறன் நிறுவனத்தின் இணை இயக்குநராக மஸ்கை நியமித்திருக்கின்ற நிலையில் மஸ்க் தற்போது ஐநாவுக்கான ஈரான் தூதரை சந்தித்திருப்பதும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இறுதியாக தற்கொலை தாக்குதலை முன்னெடுக்கின்ற ட்ரோன்களை பெரும் எண்ணிக்கையில் தயாரிக்க வடகொரிய தலைவர் கிம் யாங் உன் உத்தரவிட்டிருக்கிறார். இது அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு நாள் முன்னதாக ட்ரோன் அமைப்பினுடைய சோதனையை அவர் உறுதி செய்த பிறகு பெரும் எண்ணிக்கையில் அவற்றை தயாரிப்பதற்கு உத்தரவிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் தரை மற்றும் கடல் இலக்குகளை தாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்ற ட்ரோன்களினுடைய சோதனையை கிம் யாங் உன் மேற்பார்வையிட்டிருக்கிறார். வடகொரியாவினுடைய UATC என்ற நிறுவனமே இந்த ட்ரோன்களை தயாரித்திருக்கிறது. மேலும் தற்கொலை தாக்குதலுக்கு பயன்படுத்தப்படுகின்ற இந்த வகை ட்ரோன்கள் எதிரிகளினுடைய இலக்குகளை துல்லியமாக தாக்கக்கூடியவை. கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்த வகை ட்ரோன்களை வடகொரியா முதல் முறையாக அறிமுகம் செய்திருக்கிறது. ரஷ்யாவுடனான வடகொரியாவினுடைய ஆழமான உறவு தற்போது தற்கொலை தாக்குதல் ட்ரோன்கள் தயாரிக்கும் நிலைக்கு வடகொரியாவை உயர்த்தியிருக்கலாம் என்றே நிபுணர்கள் தரப்பு குறிப்பிட்டிருக்கிறது. வியாழக்கிழமை முன்னெடுக்கப்பட்ட சோதனை முயற்சி முழு வெற்றியை பதிவு செய்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. பல்வேறு தாக்குதல் எல்லைகளுக்குள் பயன்படுத்தப்படுகின்ற தற்கொலை தாக்குதல் ட்ரோன்கள் தரையிலும் கடலிலும் இருக்கின்ற எதிரி இலக்குகளை துல்லியமாக தாக்குகின்ற பணியை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அந்த நிறுவனம் குறிப்பிட்டிருக்கிறது. இந்த ட்ரோன்கள் தொடர்பில் கிம் யாங் உன் தெரிவிக்கையில் பயன்படுத்த எளிதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். நிபுணர்கள் சிலர் தெரிவிக்கையில் வடகொரியாவினுடைய இந்த ட்ரோன்களினுடைய புகைப்படங்கள் இஸ்ரேலினுடைய ஹரோப் தற்கொலை ட்ரோன்கள் மற்றும் ரஷ்யாவினுடைய லான்செட் 3 போன்ற ட்ரோன்களினுடைய மாதிரியை நினைவூட்டுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். ரஷ்யாவிடமிருந்து நேரடியாக இதன் தொழில்நுட்பத்தை வடகொரியா பெற்றிருக்கலாம் என்றே நம்பப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.